இதோ ஒரு நக்கலான நரை கதை. மீசை தாத்தாவும் முழுக்கு பேராண்டியும். பேராண்டி விளையாட்டிலே பேசி, தாத்தா டையடிப்பதிலே பேசி. உற்று பார்த்த பேராண்டி கேட்டான், தாத்தா ஏன் இந்த வெட்டி வேலை, இந்த தள்ளாத வயசுலையும் இப்படி தலைமுடிக்கு டை அடிச்சுதான் ஆகணுமா? இப்படி பதில் சொல்லி ஒரு மடக்கு மடக்குனாராம் அந்த மிட்டுக்கு முறுக்கு மீசை தாத்தா. இந்த வயசுல தானே பேராண்டி நரைக்குது. எப்படி நம்ம லொல்லு தாத்தா சூப்பர்ல. மீசை தாத்தாவும் முழுக்கு பேராண்டியும். பேராண்டி விளையாட்டிலே பேசி, டையடிப்பதிலே தாத்தா பேசி. உற்று பார்த்த பேராண்டி கேட்கிறான், ஏன் தாத்தா இந்த வயசுல இந்த வெட்டி வேலை, இந்த தள்ளாத வயசுலயும் இப்படி தலைமுடிக்கு நீ டை அடிச்சுட்டு தான் தெரியணுமா? இப்படி பதில் சொல்லி ஒரு மடக்கு மடக்குனாராம் அந்த மிடுக்கு முறுக்கு மீசை தாத்தா. இந்த வயசுல தானே பேராண்டி நரைக்குது. ஓடுற நரியில ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகுல ஒரு முடி நரமுடி. எங்க இதை நிறுத்தாம படுவேகமா ஒரு தடவை திரும்ப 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 சொல்லி பார்ப்போமா? சொல்றீங்களா? ஓடுற நரியில ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகுல ஒரு முடி நரமுடி. ஓடுற நரியில ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகுல ஒரு முடி நரமுடி. சொல்லி பாருங்க நாள் முழுக்க. அதுவா வளரும் போது காசு கொடுத்து வெட்டுறோம், அதுவா உதிரும் போது காசு கொடுத்து வளர்க்கிறோம். என்னடா இந்த முடிக்கு வந்த சோதனை! என்ன செய்ய, தலையில் குட்டிய பிறகும் தலைமுடி கொட்டிய பிறகும் தானே சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கின்றன. இப்படி ஒரு அறிவுத்தனமான புலம்பல். அடிக்கிற வெயிலில் மண்டையில இந்த முடி முளைக்கிறதுக்கு பதிலா செடியே முளைச்சிருக்கலாம். ஒரு குழந்தையின் பட்டப்பகல் புலம்பல் இது. சாமிக்கு மொட்டை போடணும்னு சொல்லித்தான் கூட்டிட்டு போனானுங்க, நம்பித்தான் நான் போனேன், கடைசியில எனக்கு மொட்டை போட்டு விட்டானுங்க. என்ன அநியாயம் இது! கூட்டுறா பஞ்சாயத்தை.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கு.